இன்னைக்கு நமக்கு வாசிக்க முடியாத தெரிந்து கொள்ளப்பட்ட சங்கீத பகுதி சங்கீதம் எண்பத்தெட்டாவது அதிகாரம். இது என்ன அதிகாரம்னா, தாவீதின் சங்கீதம் இல்லை, எஸ்ராகியனாகிய ஏமானின் போதக சங்கீதம் அப்படின்றது ஃபஸ்ட்டில் நமக்கு இன்ட்ரடக்ஷனாக கொடுத்துருப்பாங்க. இதில் ஒன்றாவது வசனம் பார்த்தோன்னா, என் ரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே இரவும் பகலும் நோக்கி கூப்பிடுகிறேன்னு இருக்கும். அதே மாதிரி பதிமூணாவது வசனம் பார்த்தோன்னா, நானும் கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், காலையிலே என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக வரும். நாம் எப்பொழுதெல்லாம் தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கணும் அப்படின்னா, இரவும் பகலும் தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறவர்களா, எப்பொழுதும் நம்ம வாயில தேவனை துதிக்கிற துதி நம்ம வாயில இருந்துகிட்டே இருக்கணும். அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாக இருக்கணும். இந்த சங்கீதத்தை எழுதிய ஆசிரியர் வந்து எந்த சூழ்நிலையில இதை எழுதினாரு அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது அவர் வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலை, அவருடைய ஆத்மா வந்து துக்கத்தால் நிறைந்திருந்தது, அவர் ஜீவன் மரணத்திற்கு ஏதுவாக இருந்தது, பலன் இல்லாமல் இருந்தார். அவருக்கு அறிமுகமானவர்கள் அவருக்கு தூரமாக இருந்தாங்க, சிறுமைப்பட்டு இருந்தார், அவர் சிநேகிதரோ தோழரோ தூரமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் இந்த வேதனையோடு இந்த சங்கீதத்தை எழுதின மாதிரி பார்க்குறோம். தேவன் அவரை எவ்வாறு நடத்தினார் அப்படின்னு பார்த்தோன்னா, தேவன் வந்து தேவ கோபம் அவரை என்ன செஞ்சிச்சு, வருத்தப்படுத்தியது. அதே அவர் என்ன சொல்கிறாருன்னா, உம்முடைய அலைகள் எல்லாவற்றினாலும் எல்லாம் எனக்கு என்ன செய்யுது, வருத்தமாக இருக்குதுன்னு சொல்கிறாரு. தேவன் தம்முடைய முகத்தை அவரை விட்டு மறைத்து கொண்டார். அம்மா தேவன் மறைச்சிட்டாருன்னா என்ன நடக்கும்? தேவனோட எரிச்சல், திகில், மனக்கலக்கம், பயங்கரம் எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டாரு இந்த ஆசிரியர் வந்து சந்திக்க செய்தார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளது என்னன்னா, நம்முடைய ஆவி பலனற்று ஜீவனற்று இருந்தாலும், நம்முடைய துக்கங்கள் இப்போ எவ்வளோ பெருசாக இருந்தாலும், துக்கம் நிறைஞ்சவர்களாக இருந்தாலும், என்னடா இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நம்ம கசப்போடு இருந்தாலும், நாம் என்ன செஞ்சிட்ருக்கிறோம்? நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்னென்னா, தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்க வேண்டும். இந்த சங்கீதத்தில் முதல் பகுதியிலேயே என்ன சொல்கிறாரு, நான் இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், காலையிலே என் விண்ணப்பம் உமக்கு நேராக வரும். இடையில எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் என்ன செஞ்சார், தேவனை அண்டி கொண்டவராக அவர் இருந்தார். நம்முடைய கஷ்ட நஷ்டங்களை மனபாரங்களை எல்லாவற்றையும் அடுத்தவங்ககிட்டயோ மற்றவங்ககிட்டயோ சொல்லாமல் தேவனுடைய சமூகத்தில் இறக்கி வைக்க வேண்டும். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டம்